இந்த சந்திப்பிலே என்டிஏ கூட்டணியில் இந்திய ஜனநாயக கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை மிக சந்தோஷத்துடன் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஐயா தேசிய பார்வை கொண்டவர். தமிழ்நாட்டிலிருந்து போகின்ற ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மீண்டும் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் மத்தியிலே ஆளுகின்ற ஆட்சிக்கு இணக்கமாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ஐயாவின் எண்ணம் போல் நாங்கள் கேட்ட ஒரு இடத்தை இன்னைக்கு கையெழுத்தாகி இருக்கிறது. ஆமாம், மீண்டும் பெரம்பலூர் தான். பெரம்பலூரில் ஏற்கனவே நிறைய ஒர்க் பண்ணி வச்சதுனால நாங்கள் அதே இடம் தான் கேட்டோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.